பிக் பாஸ் வீட்டை விட்டு சாச்சனா வந்து வெளியே போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ரவீந்தர், தீபக் இவங்க ரெண்டு பேருமே எல்லாருக்கிட்டையுமே ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கணும், ரீசன் சொல்லுங்க அப்படின்னு வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து கேட்பாங்க. எல்லாருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் வந்து சொல்லுவாங்க. ஆனால் சாச்சனா வந்து அப்படிலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மற்றவங்க போகிறதுக்கு நானே போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிறனால இவங்களுக்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. சாச்சனா வெளியே போனதுக்கப்புறம் அர்ணவ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அன்ஷிதா கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தைக்காக அவளை எல்லாருமே வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த பொண்ணு ரொம்பவே சூப்பராக வந்து கேம் விளையாடுவா, எல்லாத்துக்குமே ரொம்பவே டஃப்பாக வந்து இருப்பா. நான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து பார்க்குறேன், நிறைய பேர் சும்மாவே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. அவங்களெல்லாம் யாருமே வந்து நாமினேட் பண்ணவே இல்லை. அந்த பொண்ணு எவ்வளோ கனவுகளோட வந்திருப்பா. நான் வெளியே போனால் கூட நான் ஹாப்பியாக இருந்திருப்பேன். அந்த பொண்ணு போனது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து அழுதுட்டு இருக்காரு. அன்ஷிதா வந்து கண்டிப்பாக திருப்பி உள்ளே வந்துருவா அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சாச்சனா இவங்களோட எவிக்ஷன் கரெக்டாக தப்பா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.